Welcome to Indhu'sinfo. நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி இந்த ஸ்கீமில் நம்ம எப்படி பதிவு செய்கிறதுன்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் டிஎன் ஸ்கூல்ஸ் அந்த பேஜுக்குள்ளே போகும். ஸோ பேஜ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஃபோனில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த 3 டாட் இருக்கு இல்லையா, இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு கீழே டெஸ்க்டாப் சைட்டுன்னு இருக்கும். ஸோ அதை டிக் பண்ணிக்கோங்க. டெஸ்க்டாப் டைப் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேஜ் வந்து ஃபுல்லாக வியூ ஆகும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் என்ன கேட்டிருக்காங்க, பெயர். பெயருங்கிற இடத்துல உங்கள் நேம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிறந்த தேதி. பிறந்த தேதி இந்த 2024 இது கிளிக் பண்ணிங்கன்னா இயர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ அது நீங்கள் என்ன பிறந்த தேதியோ அந்த தேதியை மென்ஷன் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு அதை செட் பண்ணி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பாலினம், கேர்ளாக ஆனா பெண்ணா அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து தொலைபேசி எண், நீங்கள் என்ன நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் கொடுத்துக்கோங்க. அதே நம்பர் வாட்ஸ்அப்பாக இருந்தால் அதே நம்பர் கொடுத்துக்கோங்க. இல்லை வேறு நம்பராக இருந்தால் நம்பர் சேஞ்ச் பண்ணுங்கள். அடுத்தது மின்னஞ்சல், உங்களுடைய மெயில் ஐடியை இதில் நோட் பண்ணிக்கோங்க. தற்போது வசிக்கும் நாடு, அதில் நீங்கள் ஐஎன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்தியாக்குள்ளே போகும். ஸோ இந்தியா கிளிக் பண்ணிக்கோங்க. மாநிலம், எந்த மாநிலம் அதை கொடுங்க, தமிழ்நாடு. மாவட்டம், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இதில் ஒன்று நீங்கள் கவனிக்கணும். இதில் துறைன்னு கேட்டிருக்காங்க. துறைனா நீங்கள் எந்த துறையில் ஒர்க் பண்ணுறீங்க, மருத்துவத்துறையா, சீருடை பணியாளராக, இது மாதிரி ஏதாவது கவர்மெண்ட்டோட ஏதாவது ஒரு துறையில் இருக்கீங்களா கேட்குறாங்க. ஸோ நம்ம யாருமே எதுலையும் இல்லைன்னா நம்ம ஐடிகேல இருக்கிறவங்க என்ன கொடுக்கணும்னா இதில் துறை பள்ளிக்கல்வித்துறைன்னு கொடுக்கணும். மூணாவதாக இருக்குது பாருங்கள், பள்ளிக்கல்வித்துறை. தொழில் புலம்னு இருக்கிற இடத்துல நம்ம பள்ளிக்கல்வித்துறையில் என்ன தொழில், யாராவது டீச்சர்ஸாக இருந்தால் அவங்க கொடுக்கலாம், தனியார் பள்ளியாக இருந்தால் தனியார் பள்ளி கொடுக்கலாம். நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர், ஸோ நான் அதை கொடுக்குறேன். பணிபுரியும் மாவட்டம் எந்த டிஸ்ட்ரிக்டில் நம்ம டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கணும். அடுத்தது விருப்பம் இருந்தால் உங்கள் ஃபோட்டோ கூட சூஸ் ஃபைல் கொடுத்து கேலரியிலேருந்து உங்கள் ஃபோட்டோ கூட அப்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பள்ளி வகை கேட்டிருக்காங்க. நீங்கள் படித்தது தொடக்கப்பள்ளியா? இப்போ ஒரு சிலர் வந்து தொடக்கப்பள்ளி 1வதுலேருந்து 5வது வரை ஸ்கூல் படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் மேல்நிலை பள்ளிக்கு மாறி இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதில் 5வது வரை படிச்சிருந்தா அந்த ஒரு ஸ்கூலில் ஃபஸ்ட்டு கொடுக்கணும், தொடக்கப்பள்ளின்னு கொடுத்துரும். மாவட்டம் கேட்குறாங்க, திருவள்ளூர். ஸோ வட்டாரம் கேட்டால் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன வட்டம் இருக்கோ அது எல்லாமே இதில் வரும். இப்போ திருவள்ளூர், பூண்டி, கடம்பத்தூர், எல்லாபுரம், பூந்தமல்லின்னு வருது பாருங்கள், அது மாதிரி எல்லாமே வரும். அடுத்தது நீங்கள் எதை கிளிக் பண்ணுறீங்களோ, இப்போ நான் எல்லாபுரம்னு கிளிக் பண்ணணுன்னா பள்ளியின் விவரங்கள், எல்லாபுரத்தில் என்னென்ன இருக்குது, பியூபிஎஸ் புதுப்பாக்கம், பியூபிஎஸ் ஆத்துப்பாக்கம், அது மாதிரி. ஸோ எல்லா ஸ்கூலும் வரும். அதில் எது உங்கள் ஸ்கூலோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பள்ளியில் படிக்க தொடங்கிய வகுப்பு. ஸோ நீங்கள் அந்த பள்ளியில் எப்போ, அதாவது நீங்கள் தொடக்க பள்ளினா 1வது எந்த இயர் படிச்சிருப்பீங்கன்னு ஞாபகம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் 10வது எப்போ முடிச்சிங்க அது நமக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா. இப்போ ஒரு 2000 நான் வந்து 2009 10th படித்தேன். ஸோ 2009 10th calculate பண்ணிக்கிட்டோம்னா 2008 9th, 2007 8th, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு போயிட்டு அப்போ பள்ளியில் தொடக்க தொடங்கிய வகுப்புன்னா இது வந்து 1வது, பள்ளியில் முடித்த வகுப்பு வந்து 5வது. அதாவது பள்ளியில் முடித்த ஆண்டுக்கு தான் அது மாதிரி கால்குலேட் பண்ணணும். ஸோ தொடங்கிய வகுப்புக்கு 1லேருந்து 5 வரைக்கும்னா பள்ளியில் முடித்த ஆண்டு. ஸோ 1வது 5வது நம்ம எப்போ படிச்சோம் ஞாபகம் இருக்காது. நம்ம 10th வந்து எப்போ நம்ம பாஸ் அவுட் ஆனோமோ அதை வச்சு நீங்கள் அதுலேருந்து ஒன்று ஒன்றா குறைச்சி 5th எப்போ முடிச்சிருப்பீங்க அப்படின்னு போட்டுடலாம். எந்த இயரோ அந்த இயர் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்தது சேர்க்க நீக்க இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்தது 6th to 10th போடணும் இல்லையா, அதனால் ப்ளஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டா இன்னொரு ஆப்ஷன் வந்துடும். ஸோ அகைன் இதில் நீங்கள் எந்த பள்ளியில் படிச்சீங்க, உயர்நிலையா மேல்நிலையான்னு கேட்குறாங்க. மேல்நிலை. அடுத்தது எந்த டிஸ்ட்ரிக்கு, அதே மாதிரி எந்த வட்டாரம், உங்கள் பள்ளியுடன் இணைந்து செயல்பட உங்களுக்கு விருப்பம் உள்ளதா நீங்கள் ஒரு ஆப்ஷன் கேட்குறாங்க பாருங்கள். இதுதான் மெயின். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எஸ் ஆர் நோ, ஆம் இல்லைன்றது கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்பொழுது உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமாம் இல்லையாங்கிறத கொடுத்துருங்க. அதே மாதிரி என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், நீங்கள் படித்த அரசு பள்ளியில் உங்களுக்கு பிடித்த உத்வேகப்படுத்திய ஆசிரியரோட பெயர். அங்கே யார் உங்களுக்கு நல்லா என்கரேஜ் பண்ணாங்களோ அவங்களுடைய பேர் கொடுக்கணும். அவங்களுடைய தொலைபேசி நம்பர் இருந்தால் தொலைபேசி நம்பர் கொடுக்கலாம். அடுத்தது உங்கள் பள்ளியுடன் இன்றும் இணைந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறீர்களான்னு கேட்குறாங்க. எஸ்னா எஸ், இல்லைன்னா நோ. உங்கள் பள்ளியுடன் இணைந்து செயல்பட விருப்பமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு போக விருப்பம் இருந்தால் ஆம்னு கொடுங்க. அப்போ தான் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்கள் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே நம்ம கொடுக்குறோம். அப்போ தான் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது எதுக்கு முக்கியமாக பண்ணுறோம்னா, நமக்கு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு நமக்கு மேலும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. கண்டிப்பாக இது மூலயமா ஏதாவது ஒன்று வரும். ஸோ நம்ம யாருமே நினைக்கல நமக்கு ஹைடெக் லேப் கொடுப்பாங்க, ஆதார் கார்டு மீஸ் ஒர்க் கொடுப்பாங்க, ஸோ எல்லா ஒர்க்கும் வரும்னு நம்ம யாருமே நினைக்கல. நம்ம ஃபஸ்ட்டு ஐடிகேக்கு தன்னார்வலராக சேர்ந்ததுனால தான் நமக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதையும் ஃபில் பண்ணி வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். அண்ட் then ஆமாம் இல்லையான்னு கொடுத்துட்டு அப்புறம் ஐ டெக்ளேர் த பர்டிகுலர்ஸ் எல்லாமே ட்ரூ தான் கொடுத்த அப்புறம் ஓடிபி உங்கள் நம்பருக்கு சென்ட் ஆகும். அதாவது ஓடிபி அனுப்புகன்னு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஓடிபிக்கு சமர்ப்பிக்கப்பட்டதும் மொபைல் எண் மின்னஞ்சலை மாற்ற முடியாது. ஸோ நம்ம அப்பப்போ ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடுறோம் இல்லையா, மிஸ்டேக்காக பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க நம்ம தன்னார்வலர். ஸோ நீங்கள் இந்த ஒரு டைம் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஓடிபி அனுப்புங்க. ஏன்னா ஓடிபி நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா அகைன் மாற்ற முடியாது எந்த டீட்டெயில்ஸும். ஸோ மெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சரின்னு கொடுத்துட்டு ஓடிபி அனுப்புகன்னு கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ நம்ம அதை எடுத்து இதுங்க ஓடிபியை கொடுத்து சமர்ப்பிக்கவும் கொடுத்துடணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாருமே இதை கண்டிப்பாக ஃபில் பண்ணி வைங்க, நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். Thank you.